தமிழ்நாடு அரசோட வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி பார்க்குறதுக்கு நாம Kanyakumari dot N I C dot in என்ற வெப்சைட்டில் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் friends. Kanyakumari dot N I C dot in என்ற வெப்சைட்டில் என்டர் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் நோட்டிசேஷன் ஒரு ஹெட்டிங் இருக்கும். இதில் ரெக்ரூட் பண்ணி இருக்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே தான் தமிழ்நாடு அரசோட வேலைவாய்ப்பு செய்தி வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா வியூன்னு இருக்கிற ஃபைலை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் காலியாக உள்ள பணிகளுக்கு வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆடியோலஜிஸ்ட் வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. ஆடியோ மெட்ரிக் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா instructor for young hearing ins impaired இதுக்கு வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. ரேடியோகிராஃபருக்கு வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. ஃபீமேல் நர்சிங் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேல் நர்சிங் அசிஸ்டண்ட்டுக்கும் ஒரு காலி பணியிடம் இருக்குது. இந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணணும். அதே மாதிரி எல்லா வேலைக்கும் நல்ல சம்பளம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. தகுதியானவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே வந்து பார்த்திங்கன்னா பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஈஸியாக ஃபில் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபில் பண்ண அப்ளிகேஷன் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இணை இயக்குனர் மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் அலுவலகம், அரசு ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகம், கோட்டார், நாகர்கோவில் என்ற அட்ரஸுக்கு வந்து நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ஈவினிங் வந்து அஞ்சு மணிக்குள்ளே தபால்லையோ நேர்லையோ சப்மிட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.